ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்மளுடைய பாபாவோட மகா சமாதி தினத்தில் பாபா லட்சுமிபாய்க்கு எப்படி 9 நாணயத்தை கொடுத்தாரோ அதே போல் நம்ம துவாரகமாய்க்கு வந்த அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் 9 நாணயம் அவர் கையால் கொடுத்தாரு. உண்மையிலே அதை வாங்கினவங்க அதிர்ஷ்டசாலிகள். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். பாபா அந்த காயின் கொடுத்ததை பார்க்கலாம்.
ராமச்சந்திர தாதா பாடில், தாத்தையா கோலே பாடில் இவர்கள் மரணம் தவிர்த்தல், லக்ஷ்மிபாய் சிண்டேவுக்கு தர்மம் செய்தல், கடைசி நேரம். இந்த அத்தியாயம் பாபா மகா சமாதி அடைதலை விளக்குகிறது. முன்னுரை. இவ்வுலக வாழ்க்கையின் பயத்தை குருவின் கிருபை என்ற ஒளி நீக்குவதை முந்தைய அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்ட கதைகள் காண்பிக்கின்றன. முக்திக்கு வழிவகுக்கின்றன. நமது துன்பத்தை இன்பமாக மாற்றுகின்றன. சத்குருவின் பாதங்களை நாம் எப்போதும் நினைத்துக் கொண்டிருப்போமானால் நமது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றன. மரணம் தனது கொடுமையை தளர்த்தி விடுகிறது. இவ்வுலக வாழ்வின் துயரங்கள் நீக்கப்படுகின்றன. எனவே தங்கள் நலத்தை விரும்புவோர் மனதை தூய்மைப்படுத்தும் சமர்த்த சாயியின் இக்கதைகளை கேட்க வேண்டும். ஆரம்பத்தில் ஹேமபந்த் டாக்டர் பண்டிட்டின் வழிபாட்டையும் அவர் பாபாவின் நெற்றியில் 3 பட்டைகள் இட்டதை பற்றியும் கூறுகிறார். ஆனால் இது அத்தியாயம் 11 முன்பே கூறப்பட்டு விட்டதால் இவ்விடம் நீக்கப்பட்டுவிட்டது. முன்பாகவே உணர்த்திய குறிப்பு. வாசகர்கள் இதுவரை பாபாவின் வாழ்க்கையை பற்றிய கதைகளை கேட்டார்கள். அவர்கள் தற்போது பாபாவின் மறைவை பற்றி கவனத்துடன் கேட்கட்டும். பாபாவுக்கு 1918 செப்டம்பர் 28ஆம் தேதி லேசான துரம் கண்டது. துரம் 2-3 நாட்கள் இருந்தது. பின்னர் பாபா உணவு சாப்பிடுவதை நிறுத்திக் கொண்டார். அதனால் நாளுக்கு நாள் பலவீனமானார். 17வது நாளன்று, அதாவது 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மாலை சுமார் 2:30 மணிக்கு பாபா தமது பூத உடலை நீத்தார். விவரங்களுக்கு தாத்தா சாஹேப் கபர்டேவுக்கு பேராசிரியர் நார்கேயின் 1918 நவம்பர் 5ஆம் தேதி எழுதப்பட்ட கடிதம் சாய்லீலா சஞ்சிகையில் பார்க்க. இதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது 1916இல் பாபா தாம் இயற்கை எய்துவதை பற்றிய குறிப்பு ஒன்றை கொடுத்தார். ஆனால் அதை அவர்கள் அப்போது புரிந்து கொள்ளவில்லை. அது பின்வருமாறு. விஜயதசமி அன்று மாலையில் மக்கள் ஷிமோலங்கனில் இருந்து, ஷிமோலங்கன் என்பது கிராம எல்லையை தாண்டுதல், திரும்பி வரும்போது பாபா திடீரென்று கடுமையான கோபவேசம் அடைந்து தமது தலையணை, கப்னி, லங்கோடு முதலியவைகளையெல்லாம் அவைகளை பிடித்து அவருக்கு முன்னால் உள்ள துணியில் எறிந்தார். இந்த சமர்ப்பணத்தை உண்டு துணியில் உள்ள தீ மிக்க ஒளியுடன் எரிந்து பிரகாசிக்க தொடங்கியது. பாபா முற்றிலும் நிர்வாணமான நிலையில் அங்கு நின்றார். நெருப்பை போன்ற சிவந்த கண்களுடன் எல்லோரையும் நோக்கி, ஓ பேர்வழிகளே, இப்போது என்னை எல்லோரும் நன்றாக பார்த்து நான் ஒரு இந்துவா அல்லது முஸ்லிமா என்பதை தீர்மானியுங்கள் என்று உரக்க கூவினார். எல்லோரும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கும் பாபாவிடம் நெருங்க தைரியம் இல்லை. கொஞ்சம் நேரத்திற்கு பின் பாபாவின் தொழுநோய் அடியவரான பாகோஜி ஷிண்டே தைரியத்துடன் அருகில் சென்று லங்கோடை கட்டிவிடும் முயற்சியில் வெற்றி பெற்றார். பாபா, என்ன இதெல்லாம்? இன்றைக்கு ஷிமோலங்கன் தசரா விடுமுறை என்றார். பாபா தமது சட்காவை தரையில் அடித்து, இது என்னுடைய ஷிமோலங்கன் என்றார். இரவு 11 மணி வரை சாந்தமடையவில்லை. அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடக்குமா என்று அனைவரும் ஐயமடைந்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பின் பாபா தமது சாதாரண நிலைக்கு திரும்பினார். வழக்கம் போல் உடையணிந்து கொண்டு முன்னமே விளக்கப்பட்ட விதமாக சாவடி ஊர்வலத்தில் பங்கு கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தசராவே தமது வாழ்வின் எல்லையை கடப்பதற்குரிய சமயம் என்ற கருத்தை அவர் தெரிவித்தார். ஆனால் ஒருவரும் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. மற்றும் ஒரு குறிப்பாலும் பாபா இதனை உணர்த்தினார். அது பின்வருமாறு.
என்ன முதல்ல அவங்க கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்தேன். சார் உட்காந்துங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாபா தேடி வருவார் உங்களை. பக்தர்கள் வந்து யாரும் கஷ்டப்படுங்க சார். இது பாபா கொடுக்குறாரு, நான் கொடுக்கல. தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாபா கொடுக்குறாரு. ஆமா, முதல்ல இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க சார். இல்லாதவங்க அப்புறம் தானே. ஏன்னா முதல்ல வந்தவங்களுக்கு கொடுத்துடலாம். வாங்கிக்கோங்க.
குற்றம் ஆரத்தி காட்டுங்க.